வருங்காலத்துல எப்படி MBBS doctor ஆகணும்,
ஆமா,
ஆமா, இல்ல எங்களை மாதிரி ஒரு டீச்சர் ஆகணும்.
ஆசிரியர் ஆகணும்.
சரி, கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்.
ஆமா,
நீங்க பச்சை மையில கையெழுத்து போடுவீங்க.
கண்டிப்பா போடணும்.
நல்லா படிங்க,
ஆமா.
ஆமா
படிக்கிற வயசுல படிங்க.
சரி.
ஆமா, படிச்சு முடிச்சு எங்கிற மாதிரி கலைய ஆரம்பிங்க.
ஆமா, நீங்க எல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆகணும். உங்ககிட்ட நாங்க ஒரு கையெழுத்து வாங்க வருவோம்.
ஆமா,
மேடம் ஒரு கையெழுத்து போடணுங்க, நீங்க பச்சை மையில எங்களுக்கு போட்டு தரணும்.
ஆமா.
சரி.
அப்ப என்ன சொல்லி போட்டு தருவாங்க?
ஆமா, என்ன சொல்லணும்?
இது நம்ம வில்லுக்காரக்கா நம்மள வாழ்த்தி தந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, வாழ்த்தி அன்னைக்கு நமக்கு
அவங்க கொடுத்த வாக்கு இன்னைக்கு நான் ஆசிரியரா இருக்கேன், கலெக்டரா இருக்கேன், டாக்டரா இருக்கேன்னு சொல்லணும்.
ஆமா சொல்லணும்.
ஆலங்குளம் தொகுதிக்கெல்லாம் வாரிய ஆலங்குளம் தொகுதியில நீங்க எம்எல்ஏ ஆனாலும் பிரச்சனை இல்லை.
அன்னைக்கு சுடலை ஆண்டவன்
ஆமா ஆமா, உங்களை வந்து கலெக்டர் நாங்க ஆபீஸ்ல தான் பார்க்கணும், வரிசையில நிக்கணும்.
நாங்க ஓட்டு போடுவோம், பார்ப்போம். எங்களுக்குன்னு ஏதாவது நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல,
சரி.
கண்டிப்பா.
எங்க பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஆமா ஆமா, 58 வயசுல பென்ஷனாவது வாங்கி தருவாங்கல்ல.
ஆமா.
ஆமா ஆமா, அது நம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேர்களும்
சரி.
ஆமா.
யாரெல்லாம் அம்மா அத்தனை பேர்களும் படித்து பட்டம் பெற்று நல்ல வருங்காலத்துல கவர்மெண்ட் உத்தியோகஸ்தர்களாக வேண்டும்.
ஹரிணி ஹரிசுதன். ஆமா. சரி. சிறப்பு.
அவர்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் தாத்தா பாட்டி சுற்றத்தார் அனைவர்களும் அவர்கள் அப்பா அவர்கள் செய்து வரக்கூடிய தொழிலும் இந்த அலங்கார பந்தலில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களும் என் சுடலை ஆண்டவன் கொண்ட சுவாமியினுடைய அருள் பெற்று செய்யும் தொழில் மேன்மை பெற்று நோயற்ற வாழ்வு குறைவில்லா செல்வத்தோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் வளர வேண்டும் என வாழ்த்துகின்றோம்.
ஆமா. உறவினர்களும். சரி. அத்தனை பேர்களும் அருள் பெற்று மேன்மை பெற்று. சரி. வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
என் மாயாண்டி சுடல் எங்க இருக்காரு? சேத்தூர்ல இருக்காரு.
ஆமா.
சேத்தூரிலே ஊருக்கு மேற்காக
சரி, நல்ல டீ கடை ஒண்ணு இருக்கு.
டீக்கடை இல்லாம ஆதி புத்திரகொண்ட ஐயனார் கோயில்
ஆமா, நல்ல. ஆமா,
சரி.
52 ஊர் ஆட்கள் கொடை விழா கொடுக்காங்க.
சரி.
ஆமா.
அந்த ஆதி புத்திரகொண்ட ஐயனார் ஆலயத்துல
சரி.
ஆமா,
தாமரை குளத்துல குளிச்சாரு.
சரி.
ஆமா.
தாமரை பூ அங்க நல்லா அழகா பூத்து இருக்கு.
பூத்து குலுங்கி நிக்குது.
சரி. அந்த ஊர்ல வில்லு படிக்க போனா ஞாபகம் இருக்கா ஐயா?
ஆமா, அப்படி அந்த பூவெல்லாம் அப்படி விளக்கிட்டு தான் நாங்க போய் குளிச்சோம் படித்தரையில.
அது மட்டுமல்ல,
ஆமா.
நம்ம தலைக்கு ஆளுக்கு ஒரு பூ தந்தாங்க.
ஐயே அப்பா, ஒரு தலைக்கு
தாமரை பூ தான் தலையில வச்சு படிக்கணும்.
நீங்க தலையில வச்சுதான் படிக்கணும். நாங்க 3 பூ தூக்கி சொருகி வச்சுக்கிட்டோம். இந்த சைடு ஒண்ணு காத்தோடும், இந்த சைடு ஒண்ணு,
உங்களுக்கு தான் முதல்ல
சரி.
ஊடே ஒண்ணு.
உச்சில ஒண்ணு
ஆமா, நாங்க அதை கழுத்துக்களை கட்டி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தோம். 4 பேரும் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பூ கழுத்துக்களை தலையில.
எதையாவது ஒண்ணு சொல்றாரு பாத்தீங்களா?
ஆமா,
அதாவது
சரி.
சரி.
அந்த தாமரை குளத்துல குளிச்சதுனால
அவருக்கு தாமரை குளத்து சுடலை என்று ஒரு பேரு.
அந்த இடத்துல தாமரை குளத்தை சுடலன்னு ஒரு பேரு.
ஆமா, அழகான பேரு.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் வாங்கி இருக்கிறார்.
ஏன்னா அவர் அழகான முத்து போல பேர் வாங்கியிருக்காருமா.
ஆமா,
சிவந்திபுரத்துல ஒண்ணு வாங்கியிருக்கு பாருங்க பேரு.
நம்ம வில்ல கையில தொட்டா கிடைச்சது பாரு பேரு.
பெரிய பேரு, நீள பேரு.
நிறைய அப்படித்தான் இருக்கு.
ஆமா,
ஒண்ணு ரெண்டு இல்ல, நிறைய வில்லு பாட்டு அப்படித்தான் இருக்கு.
எக்கச்சக்கம் அப்படிதாம்மா இருக்கு.
கலைய கலையா மதிங்க கலைஞர்களே, கலைய கலையா மதிங்க.
சரி. ஆமா.
எப்படி நினைக்கணும்?
முத கலையை மதிக்கணும், அதை சொல்லி கொடுத்த ஆசானையும் மதிக்கணும்.
பக்கத்துல இருக்கிறவங்களை மதிக்க வேண்டும், ஊர் மக்களை மதிக்க வேண்டும்.
ஆமா.
அதாவது இப்ப நிறைய பாத்தீங்களா வெளில அவங்க கண்ணை சாக்கியதை பார்த்தோன்னே அதுக்கு ஒரு பாட்டு போட்டுருந்தாங்க எங்க தம்பி எல்லாம்.
சரி. ஆமா.
சிறப்பா ஒரு பாட்டு, ஆளுக்கு தந்தாயில பாட்டு.
நம்ம அண்ணன் போட மாட்டாருமா.
அது நான் தெரியல யார் வில்லு எப்படின்னு, எந்த வில்லுக்கு போடணும் எதுக்கு போடக்கூடாதுன்னு தெரியும்.
சரி. ஆமா.
இந்த வில்லு இப்படி கௌரவமான வில்லு, பேர் வாங்கின வில்லு, எந்த குறையும் சொல்ல முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
சரி. ஆமா.
அத மாதிரி கலைய கலையா மதிக்கணும்.
சரி.
அதனால அதை மாதிரி அங்க கலைஞர்களை அதை வழி நடக்கணும்.
சரி.
என்ன செய்யணும்?
ஆமா, முத மதிக்க கத்துக்கிடணும்.
மதிக்க கத்துக்கணும்.
சரி.
அப்போது வார்த்தார் என் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன் தாமர குலத்து சுடலை என்பவர் நிலையமாக்கினார்.
என்னம்மா செய்தார்? வாங்கி கொண்டு
அவர் அங்கிருந்து பயணமாகி தெற்கே போக நோக்கி அல்லோ சிவகிரி பாதையாக காசுயந்த நகராவிட்டு வருகிறாரோ சுடலை ஐயா. புளியங்குடி பாதையாக சுக்கப்பட்டி தனக்காண்டு கடையநல்லூர் பாதையாக இடைகாலு தனக்காண்டு சிவராம வேட்டை விட்டு தென்காசி விளைந்தோரோ தென்காசி பாதையாக மேலகர தனக்காண்டு குடியிருப்பு பாதையாக குற்றாலோ வந்தல்லோ குற்றாலோ வந்தல்லோ சின்ன புள்ள சுடலை ஐயா.
ஏ குற்றாலம் வந்தல்லோ, ஏ குற்றாலம் வந்தல்லோ, ஏ செல்ல பிள்ளை சொடலை ஐயா.
குற்றாலத்திற்கு வந்தார்.
சரி.
குற்றாலத்தில் வந்து அருவியிலே தீர்த்தமாடினார்.
ஆமா, நல்லா குளிச்சாரு.
என் மாயாண்டி சுடல் என்ன செய்தாரு?
என்னம்மா செய்கிறார்?
அருவியிலே தீர்த்தமாடி குற்றாலநாதர் குழல்வாய் மொழி அம்மனை தரிசனம் செய்தார்.
ஆமா, செய்து விட்டு
அப்போ குழல்வாய் மொழி அம்மை கேட்கிறார், அடே சின்ன சிறுவனே,
என்னம்மா கேட்கிறார்? ஏய் சிறு பாலகனே,
என் கோட்டைக்கு முன்னால போறவன் யாருடா?
யாரடா நீ?
என் வல்லையை தாட்டிக்கிட்டு போறவன் யாரு?
ஆமா, மணியா நீயாட்டு வல்லையத்தை கையில தூக்கிட்டு போற, மணிய கையில பிடிச்சு ஆட்டிட்டு போற, நீ யாரப்பா?
சரி, கைய கட்டி
உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்? இங்கிருந்து இங்கே வந்ததொரு காரணம் சொல்ல வேணும்.
சொல்ல சிறுவனே,
ஏ திருபாலகனே,
உன்னுடைய ஊர் என்ன, பெயர் என்ன, உற்ற தந்தை கிராமம் என்ன,
நீ வந்தது ஒரு காரணம் என்ன?
உன் தாய் பெயர் என்ன, தந்தை பெயர் என்ன, எதனால வந்திருக்கிறப்பா என்று குழல்வாய்மொழி அம்மை கேட்கிறார்.
சரி. ஆமா. சரி.
யார் நம்ம குழலாமணி?
நம்ம கொலலமணி பாட்டி.
குழல்வாய்மொழி அம்மன்.
சரி.
அப்போ என் மாயாண்டி சுடலை சொன்னார், அம்மா குழல்வாய்மொழி அம்மா, நான் எங்க பிறந்த பிள்ளை தெரியுமா?
என்னம்மா? எங்கய்யா பிறந்த பிள்ளை?
நானே பிறந்த ஒரு கைலாசம், பிறந்த ஒரு தில்லைவானம், பெற்றாளே பார்வதியா, பேர் கொடுத்தார் பரமசிவன், உண்டதாக உண்டாகிறா உண்ட சாமி என்பாரு, சுடரொளியில் பிறந்தாகிறா மாடசுவாமி என்பாரு, வளர்த்தாளே வனபேச்சு, வளர்த்தாளே வனபேச்சு, வந்தேனம்மா குற்றாலம்.
தாளே வனப்பேச்சு, தாளே வனப்பேச்சு, வந்தேனம்மா குற்றாலம்.
அம்மா குழல்வாய்மொழி அம்மா, நான் பிறந்ததோர் கைலாசம், வளர்ந்ததோர் தில்லைவனம்.
என்னம்மா? தில்லைவனம்.
அம்மா பெயர் பார்வதி, அப்பா பேர் பரம ஈசன்.
பரமசிவன்.
நான் சுடர் ஒளியிலே வந்து பிறந்த காரணத்தினால்
என் பேரு மாயாண்டி சுடலை.
என்னை வளர்த்தால் வனப்பேச்சு வந்திருக்கிறேன் அம்மா குற்றாலம்.
ஆமா.
அப்பா என் மாயாண்டி, ஏன் சுடல கண்ணு,
ஏ அப்பா, ஏ அம்மா.
ஏ தங்கம், ஏ நீ அக்காளோட பிள்ளையப்பா.
நீ வேற யாருமே இல்லப்பா. எங்க அக்கால் பெற்ற அப்பா பாலகனே,
பாலகனே, ஏ அக்கால் பெற்ற பாலகனே,
பாலகனே
ஏ அருகிலேயே சுடலை ஐயா.
ஏ அம்மனோட உடனாதிலேயே நாகரே சுடலையா, ஏ அத்தா கட்டி செய்யாடுமா இந்த குற்றாலே ஆனாதிலே. ஏ மகனே மாயாண்டி சுடல,
ஏ சுடலை ஆண்டவா.
குற்றாலத்திலே கோட்டைக்கு வடபுறமாக 18ஆம் படி கருப்பசாமி இருக்கிறாரு.
ஆமா. ஏ நீ அக்காளோட பிள்ளைதான்ப்பா.
எங்க அக்கா பார்வதி மகன் தான்.
ஆமா.
ஆனா அந்த 18ஆம் படி கருப்பசாமி பக்கத்திலே சென்று நீ குற்றால மாடனாக சில காலம் கொலுவிருக்க வேண்டும்.
சரி. ஆமா, குற்றால மாடனாக கொலுவிருக்க வேண்டும்.
குற்றாலத்தில் இருக்கிறதுனால உனக்கு பேர் குற்றால மாடன்.
சரி.
உள்காட்டுல இருக்கிறதுனால உள்காட்டு சுடல.
உய்காட்டு சுடலை,
சிறுமணஞ்சில ஒத்தப்பன் அருகில இருந்ததுனால சுடல.
ஒத்தப்பன சுடலை. ஆமா.
சீவலப்பேரியில சன்னியாசி கோனார் விலையில இருக்காரு, அதுக்கு சீவலப்பேரி சுடலையா இருக்காரு.
ஆமா.
ஆமா, மூணாத்து பிரிவு முக்குல இருக்கார்.
சரி.
ஆறுமுக மங்கலத்திலே ஹைகோர்ட் மகாராஜாவாக இருக்கிறார்.
சரி. ஆமா, கோர்ட்டுல போய் சாட்சி சொன்ன காரணத்தினால ஹைகோர்ட் மகாராஜா.
விஜய நாராயணத்துல இருந்ததுனால விஜய நாராயணத்தை சுடல.
சரி.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் வாங்கியிருக்கார்.
ஆமா.
யார்? என் மாயாண்டி சுடல.
சரி.
சரி, குற்றாலத்தை பார்த்தாச்சு.
ஆமா.
என்ன செய்தாச்சு?
குற்றாலத்தை பார்த்தாச்சு.
குற்றாலத்தை கண்குளிர பார்த்தாச்சு.
ஆமா, நல்லா குளிச்சாச்சு.
இனிமே நாம எங்க இருக்கணுமா?
வேற எங்கம்மா போக வேண்டும்?
இனிமே கண்ணுக்கு குளுமையான இடம் மலையாளம்.
ஆமா, மலையாளம் தான் கண்ணுக்கு குளுமையான இடம்.
ஆமா, அங்க நம்ம அம்மா சேச்சிய பார்க்க போயிடணும்.
சேச்சி கலர் கலர் கலரா போவோம் சேச்சி.
ஆமா.
மலையாளத்துல அம்மா கொட்டாரக்கரையில பகவதியை பார்க்க போனோம்.
சரி.
இந்த மாயாண்டி சுடலை ஆண்டவெல்லாம் இனி மலையாளம் தான் நாம போக வேண்டும்.
ஆமாம்மா. போக வேண்டே.
மாயாண்டி சுடலை ஐயாவே.
மலையாளம் தான் போக வேண்டே.
போக
மாயாண்டி சுடலையோ.
குற்றாலத்தினை கடந்து செங்கோட்டை பாதையாக புளியரை கடந்து கோஷ்டை பாதையாக விஸ்தார்வே வளைவோடு கோட்டை வாசலான கோட்டை வாசலான கருப்பசாமி வழிமாறிட்டார்.
கோட்டை வாசலானதிலே, கோட்டை வாசலானதிலே கருப்பசாமி வழிமாறி.
என் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன் குற்றாலத்தில் இருந்து மேற்கு முகம் நோக்கி வர்றாரு.
சரி. ஆமா.
செங்கோட்டை பாதையாக புளியரை செக் போஸ்ட் கடந்து எஸ் தார்வு வளைவு விட்டு
சரி. ஆமா. நல்லா வளைஞ்சு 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 வராரு.
இடமண் பாதையாக கோட்டை வாசலுக்கு வரும்போது கோட்டை வாசல் கருப்பசாமி வழிமறித்தார்.
பாதையாக வரும்போது சரி.
அடே சின்ன சிறுவனே, நான் கோட்டைக்கு முன்னால வல்லயத்தை கொண்டு போறது யாருடா?
ஏய் சிறு பாலகனே, ஏ யாரடா நீ?
என்ன காவுக்குள்ள பிறந்தவனே கருப்பசாமி நான் பேச்சுமாக சுடலே ஐயா, நான் மலையாளந்தா போறேன் அண்ணா. ஏ தம்பி நிறுத்தி,
ஏ நிறுத்துப்பா நிறுத்து.
அண்ணா.
இதுக்கு மேக்க போகாத
ஏ எதுக்குப்பா?
ஆமா, அண்ணன் பேச்சே கேளு.
மலையா.
ஏ அதுக்கு மேக்க என்ன முள்ளு வெட்டி போட்டிருக்கா?
ஏ நான் கோட்டை வாசல் கருப்பசாமி சொல்றத ஒரு வார்த்தையாவது கேளு.
ஆமா
ஏ கேட்க முடியாதுப்பா.
மலையாளத்துல மாந்திரவாதிகள் பெருத்த இடம்.
சரி.
ஒரு பிடிச்சு சிம்முளு கூட அடைச்சிருவான்.
சிமிழுக்குள்ள அடைக்க மாட்டான், கையில போட்டு கசக்கி உதட்டுக்களை வச்சிருவா.
ஆமா ஆமா ராணி.
அன்னைக்கெல்லாம் எங்க தாத்தா மலையாளம் போயிருக்காரு போன வாரம்.
சரி.
எவனோ கை கிழச்சு கசக்கி சிம்முல கொண்டுகிட்டு வந்திருக்கான்.
ஆமா.
இவர் பார்த்தாரு, நீயா நானான்னு பாப்போம்.
சரி. ஆமா.
பாப்போம்மா.
நான் பாண்டிக்காரனா
இல்ல நீ மலையாளமான்னு பாப்போம்.
பாப்போம்.
சரி.